கொடுத்தோம். இதே பல்லவன் சாலையில ஒரு முற்றுகை போராட்டத்தை நாம் நடத்தி மேலாண் இயக்குநரிடம் மனு கொடுத்து அது அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போறதாக அன்றைய மேலாண் இயக்குனர் அவர்கள் அன்பு ஆபிரகாம் அவர்கள் அறிவிச்சாங்க. ஆனா என்ன நடந்தது? டிரைவருக்கு வேலைக்கு வந்துட்டாங்க. ஸ்டால்வார்ட் என்ற கம்பெனி அந்த டெண்டர் எடுத்து 525 ஓட்டுநர்கள் மாநகர போக்குவரத்து கழகத்தில் அவுட் சோர்சிங் வேலைக்கு வந்துட்டாங்க. அந்த வேலைக்கு வருவதற்கு முன்பு நம்முடைய ஆளுங்கட்சி நண்பர்கிட்ட சொன்னோம், இதை வந்து நீங்கள் தனியாக போராடியோம், இந்த கூட்டமைப்பில் உள்ள சிஐடி உள்ளிட்ட சங்கங்கள் தனியாக போராடின பிரச்சனை தீராது, நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து போராடினதா பிரச்சனை தீரும் சொன்னோம். ஆனால் அவர்கள் கேட்கல, தனியாக போராட்டம் பண்ணாங்க. சென்னை நகரத்தில் ஒரு வேலை நிறுத்தம் நடந்தது. ஆளுங்கட்சி தொழிற்சங்கம் தனியாக அந்த வேலை நிறுத்தத்தை கையில் எடுத்து அந்த அவுட் சோர்சிங் டிரைவர் நியமனம் பண்ணும்போது தனியாக போராட்டம் பண்ணாங்க. இன்றைய தினம் அது அவர்களுக்கே வினையாக போயிடுச்சு. இந்த அரசின் கொள்கை முடிவை எதிர்த்து ஒரு தொழிற்சங்கம் போராட்டம் நடத்தலாமா? அது வந்து அரசினுடைய ஆதரவில் இருக்கக்கூடிய அந்த தொழிற்சங்கம் போராட்டம் நடத்தலாமா? நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அப்போ இந்த அரசாங்கம் ஒரு ஒப்பந்த பணியாளர் நியமனம் என்ற அடிப்படையில ஒரு கொள்கையான முடிவை எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து முதல்ல அரசு விரைவில் வெளியே இருக்கக்கூடிய டிசிசி என்ற அடிப்படையில் அவுட் சோர்சிங், அடுத்து திருநெல்வேலியில, அடுத்து கோயம்புத்தூர்ல, இன்னைக்கு மீண்டும் பல்லவன்ல. அப்போ ஆள் எடுப்பதற்கு 3 ஆண்டுகள் முயற்சி செய்யாத இந்த அரசாங்கம் ஒப்பந்த பணியாளர் நியமனம் மூலமாக ஆளை எடுப்பதற்கு வேலை செய்யறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் சிஎல் தற்செயல் பணியாளர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, தற்காலிக பணியாளர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க சிஎல். இன்னைக்கு சென்னை நகரத்தில் 1000த்துக்கு மேற்பட்ட சிஎல் தொழிலாளி வேலை பார்க்குறாங்க. ஒரு சில தொழிலாளர்கள் சொன்னாங்க, சிஎல் தொழிலாளி நியமனம் பண்ணும்போது நீங்க எல்லாம் எந்த சங்கமும் எதிர்த்து கேட்கலையே. நாங்க உண்மையாக சிஎல் தொழிலாளி என்பது நம்முடைய நிறுவன நிலையான சட்டத்துல அந்த தொழிலாளிக்கான ஒரு இடம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குது. சிஎல் இருக்கலாம், பயிற்சியாளர் இருக்கலாம், நிரந்தர தொழிலாளி இருக்கலாம், இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஸ்டாண்டிங் ஆர்டர்ல இருக்கு. இப்போ அந்த அடிப்படையில சிஎல் தொழிலாளி நியமனம் பண்ணாங்க. இப்போ இன்னைக்கு என்ன நிலைமை? 90 நாள் செஞ்சாங்க சிஎல். டியூட்டி ஸ்டாப் பண்ண போறோம். நிர்வாகம் ஒரு உடனே நடவடிக்கை எடுத்துருச்சு, டியூட்டி ஸ்டாப் பண்ண போறோம். நாமளும் தொழிற்சங்கமும் நம்ம தலையிட்டோம். பேருந்து இப்பதான் இயங்குது. ஏன்னா நம்முடைய மாநகர போக்குவரத்து மேலாண் இயக்குனர் சுதந்திர தின விழாவில் வந்து பேசினார். நான் வந்து தினசரி பணிக்கு வரும்போது ஹெட் ஆபீஸ் உள்ள நுழையும் போது பேருந்து கடந்த ஆண்டு எவ்வளவு பேருந்து இயங்கியது, இந்த ஆண்டு எவ்வளவு பேருந்து இயங்கியது என்பதை நான் முதல்ல பார்ப்பேன்.
வீடியோ வாய்ஸ் வேறு மாதிரி
கடந்த ஆண்டை பார்க்கும்போது இந்த ஆண்டு ஒரு 300 பேருந்துகள் கூடுதலாக இயங்குது, நான் பார்க்கும்போதே எனக்கு மன மகிழ்ச்சியா இருக்குதுன்னு சொன்னார்.
சாம்சங் ஃபோனில் எடு.
நாம் அதெல்லாம் சொன்னோம். 90 நாள் சிஎல் வேலை முடியும் போது நம்ம சொன்னோம். இன்றைய தினம்.